இன்றைய குத்துபா பேருரையில் இஸ்லாத்தின் பார்வையில் பலவீனமானவர்கள் என்ற தலைப்பினூடாக ஒரு சில செய்திகளை ஞாபகப்படுத்தலாம் என்று ஆசைப்படுகிறேன். அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்களில் இரண்டு விதமான மனிதர்கள் இருக்கிறார்கள். ஒன்று பலமான மனிதர்கள், இன்னும் ஒன்று பல குறைந்த மனிதர்கள். பலமான மனிதர்களை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய பொருளாதாரம், உடல் சக்தி, ஆளுமை, அறிவு கூர்மையின் அடிப்படையில் வாழ்க்கையை உயர்த்தக்கூடிய நிலையை நாங்கள் பார்க்கிறோம். பலவீனமானவர்களை பொறுத்த வரைக்கும் இதில் இருந்து வேறுபட்டவர்களாக தங்களுக்கு யாராவது உதவி செய்ய மாட்டார்களா என்ற ஏக்கத்தோடு வாழக்கூடியவர்களாக இருப்பார்கள். இந்த பலவீனர்களை பொறுத்த வரைக்கும் பலமானவர்கள் யோசித்து விடக்கூடாது, அவனுடைய இயலாமைதான் அதற்கு காரணம். ஒருத்தன் பொருளாதாரத்தில் தொய்ந்து வைத்து கிடக்கிறான், உடல் ரீதியாக பலவீனப்பட்டு கிடக்கிறான், அதே போன்று அவனுடைய எதிர்காலம் கேள்விக்குறியான முறையில் இருண்ட உலகத்தில் அவன் வாழ்ந்து கொண்டு இருக்கிறான் என்றால் அவனுடைய மடமை என்று யாரும் யோசித்து விடக்கூடாது. காரணம் என்னவென்றால், உணவளிப்பவன் இறைவன், பாதுகாப்பவன் இறைவன், ஆரோக்கியத்தை கொடுப்பவன் இறைவன், பணத்தை கொடுப்பவன் இறைவன், ஏழ்மை கொடுப்பவன் இறைவன். எனவே எப்படி ஒருத்தனுக்கு பணம், வசதி, உடல் ஆரோக்கியம் சோதனையாக அமைகிறதோ அதே போன்றுதான் அவனுக்கு பலவீனம் ஒரு சோதனையாக அமைகிறது என்பதை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். பலவீனப்படுத்தப்படுவதனால் அவன் இறைவனுடைய சாபத்துக்கு உள்ளானவன், பலவீனப்படுத்தப்பட்டதனால் அவன் சமூகத்துக்கு மத்தியில் இழிவடைந்தவன் என்ற சிந்தனையை யாரும் வளர்த்து விடாதீர்கள். காரணம் என்னவென்றால், இஸ்லாம் பலவீனமானவர்களை இந்த கண்ணோட்டத்தில் கண்டதும் கிடையாது, அப்படி சிந்திக்குமாறு சொன்னதும் கிடையாது. இஸ்லாத்தினுடைய அடிப்படை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, மனிதர்கள் சுவர்க்கம் நுழைவதற்காக அதிகமான வழிகாட்டுதலை காட்டும். அதுவே இஸ்லாம் சுவர்க்கத்திலிருந்து ஒருத்தன் தடுக்கப்படுவானாக இருந்தால், அவன் நரகத்துக்குரியவனாக மாற்றப்படுவானாக இருந்தால் அதற்கு சில காரணங்களை சொல்லும். அந்த காரணத்தை குர்ஆன் அழகாக சொல்லுகிறது. எல்லா இடத்திலும் நம்ம பார்ப்போமாக இருந்தால், சுவர்க்கத்தில் சில சுவர்க்கவாதிகளை உட்கார்ந்து ஒரு நரகவாதிகளை பார்த்து கேட்பார்களாம், மா சலக்கக்கும் ஃபீ சக்கர், சக்கர் என்ற இந்த நரகத்தில் உங்களை தள்ளியது எது என்று கேட்ட பொழுது அவர்கள் சொல்லக்கூடிய பதிலில் முதலாவது காலு லம்னகு மினல் முஸல்லீன், நாங்கள் குறிப்பிட்ட தொழுகைகளை தொழாதவர்களாக இருந்தோம், பரலுகளை கவனிக்க மாட்டோம், தொழாதவர்களாக நாங்கள் இருந்தோம். வலம் நகு நுத்இமுல் மிஸ்கீன், இரண்டாவது காரணம் மிஸ்கீன்களுக்கு, ஏழைகளுக்கு, வறியவர்களுக்கு, பலவீனப்படுத்தப்பட்ட மக்களுக்கு நாங்கள் உணவளிக்காதவர்களாக இருந்தோம். பண வசதி இருந்துச்சு, பக்கத்து வீட்டுக்காரர் ஏழைய பசியோடு இருந்தான், என் வீட்டுல 3 நேரம் சாப்பாடு கரெக்டா இருந்துச்சு, ஆனா பக்கத்து வீட்டுக்காரன் சாப்பிடாம இருந்தான், அவனை நான் கவனிக்கல, அதனால எனக்கு நரகம் அப்படின்னு பலவீனப்படுத்தப்பட்ட மக்களினுடைய தேவையை, அவர்களுடைய கஷ்டத்தை ஒருத்தன் உணராமல் நடந்தால் அவனுக்கு நரகம் உண்டு என்ற செய்தி குர்ஆன் சொல்கிறது. அது மட்டுமல்லாமல் ஒரு ஏழையினுடைய ஒரு துன்பமான ஒரு கஷ்டமான ஒரு பலவீனமான மனிதனுடைய உணர்வை உணர்ந்து நடக்காத மனிதனை பற்றி அல்லாஹு தாலா சொல்லுகின்ற பொழுது அவன் யார் என்றால் அவன் முனாஃபிக் என்று அல்லாஹ் சொல்கிறான். மனிதர்கள் பார்ப்பதற்காக அவன் எல்லா விதமான ஆக்டிங்கும் பண்ணக்கூடியவன். அவன் மறைவான இடங்கள் அல்லது கொடுக்கணும் என்ற ஒரு சிந்தனை ஊடாக பேசப்படுகின்ற பொழுது அவன் மக்களை அற்ப பொருளையும் தடுத்து விடுவான். அவனுக்கு ஏன் கொடுக்குற, உனக்கு என்ன லாபம் கிடைக்க போகுது, அவனுக்கு கொடுக்கிறதெல்லாம் உனக்கு என்ன லாபம் கிடைக்க போகுதுன்னு கேட்கும்போது நம்ம ஆமா என்னத்தை கொடுக்க அவன் என்ன போறான் அப்படின்னு நம்ம என்ன செய்றோம், நம்மளை தவிர்ந்து கொள்ற அளவுக்கு ஒருத்தன் பேசுவானாக இருந்தால் சிலவங்க சொல்லுவாங்க, ஏய் அவங்க கொடுக்காதப்பா, நான் எத்தனை கொடுத்து கொடுத்து ஏறாம தான் விட்டு ஒதுங்கிட்டு இருக்கேன்றாங்க. அவர் கொடுத்து கொடுத்து அவர் ஏறாம போச்சு தான், அதனால ஒண்ணு தடுக்கிறாரு. அல்லாஹ் சொல்றான், அப்படி தடுக்கிறவன் யார் தெரியுமா, முனாஃபிக் அப்படின்றான். அப்ப பாருங்க, ஒரு பலவீனமான ஒருத்தனை நம்மளிடத்தில் அல்லாஹு தஆலா அனுப்பும் போது அல்லாஹு தஆலா நமது ஈமானை சோதிப்பதற்கு அது பிரதான ஒரு காரியம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, உலகத்தில் உன்னிடத்தில் பொருளாதாரம் இருக்குது என்றால் உன்னுடைய தேவையை மீறிய பொருளாதாரம், உனக்கு ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் போதும், 2000 ரூபாய் போதும் குடும்ப செலவுக்கு. உனக்கு அல்லாஹுல ஒரு 5000 ரூபாய் கூடுதலா தர்றானாக இருந்தால் உன்னை சுற்றி 2 ஏழை அல்லாஹ் வலம் வர வைத்து விட்டான் என்று அர்த்தம். ஒரு முறை சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இது புகாரியில 2896வது ஹதீஸ். சஅத் பின் அபி வக்காஸ் மிகப்பெரிய ஒரு வீரர், யுத்த காலத்துல எல்லாம் மிகப்பெரிய ஒரு வீரர். அவர் என்ன நினைக்கிறார், என் வீரத்துக்கு, என்னுடைய போரினுடைய திறமைக்கு எனக்கு கனிமத்து பொருள்கள் நிறைய கிடைக்கணும் அப்படின்னு ஆசை வைக்கிறார். அந்த தோரணையில பேச்சு நடத்துறார். இதை கேட்டுக்கொண்டிருந்த அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள், ஹல் துன்சரூன, உங்களுக்கு உதவி செய்யப்படுகிறது, வ துர்ஸகூன, உங்களுக்கு உணவளிக்கப்படுகிறது, இல்லா பிதுஅஃபாயிக்கும், உங்களுக்குள் பலவீனமானவர்களை கவனித்துக் கொள்வதற்காகவே தவிர அல்லாஹு தஆலா உங்களுக்கு காசையும் தரவில்லை, பொருளாதார வசதியும் அல்லாஹ் தரவில்லை. உனக்குன்னு அல்லாஹ் தரலன்னு அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க. நீ நினைச்சுக்கலாம் எனக்கு நான் வீட்டை கட்டினா அதை கட்ட, இதை எதை கட்டினா உனக்கு பிரயோஜனம் கிடையாது. உனக்குன்னு ஒரு சேவிங் இருக்கணும். அந்த சேவிங் எங்க இருக்கணும்? பஅதல் மவுத், மவுத்துக்கு பின்னாடி உள்ள வாழ்க்கைக்கு அந்த சேவிங்கா இருக்கணும். அந்த சேவிங்குக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னது பிதுஅஃபாயிக்கும், உங்களுக்கு மத்தியில் பலவீனப்படுத்தப்பட்ட மக்களுக்கு நீங்கள் கொடுப்பதுதான் அது அல்லாஹ்விடத்தில் சேமிக்கப்படக்கூடிய சொத்து, அதுதான் நாளை மறுமை நிரந்தரம் உன்னை பாதுகாக்கும் என்றார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். அப்ப உனக்கு கிடைக்கிறது என்றால் உனக்குரியது அல்ல அல்லாஹ்வுடைய தூதர். இன்னும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், இன்னமா என்சுருக்கும் இன்னமா யன்சுருக்கும் அல்லாஹு ஹாதிஹில் உம்மா, இந்த சமூகத்துக்கு அல்லாஹு தஆலாவுடைய உதவி வருவதற்கான காரணம் என்னவென்றால் இங்கே உள்ள பலவீனமானவர்கள் துஆ தான் அதற்கு காரணம், அவர்களுடைய தொழுகை தான் அதற்கு காரணம், அவர்களுடைய இஹ்லாஸ் தான் அதற்கு காரணம். நம்மள 10 பேர் பணக்காரன் ஆயிக்கான்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஊர்ல உள்ள ஏழையினுடைய துஆவும் அவனுடைய தொழுகையும் அவனுடைய இஹ்லாஸ் ஷிர்கு வித்யத்தற்ற அந்த தூய்மையான எண்ணமும் தான் உன்னை பணக்காரன் ஆக்கியது என்ற செய்தியை நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். இதே செய்தியை தான் சஅத் இப்னு அபி வக்காஸ் சொல்கிறார்கள். இமாம் அல்பானி ஸஹீஹ் என்கிறார்கள். நசாயில 3178வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப நம்ம எல்லாம் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, என் திறமையால எனக்கு இவ்வளவு பணம் வந்துச்சு, ஒரு கல்லு வாங்கிட்டோம், இந்த கல்லை எவ்வளவுக்கு விற்கிறோம் ஆயிரத்தி யோசிப்போம். அந்த கல்லை அல்லாஹு தஆலா பலவீனப்படுத்துவதும் அந்த கல்லினூடாக லாபத்தை தருவதும் அல்லாஹ் கையில உள்ளது. அல்லாஹும்ம லா மானி லிமா அதைத வலா முஅத்திய லிமா மனஅத். அல்லாஹ் தடுத்ததை எவனாலும் தர முடியாது, அல்லாஹ் தந்ததை தடுக்கவும் முடியாது, தடுத்ததை தரவும் முடியாது. அப்ப எல்லாம் அங்கிருந்து தான் ஆட்டோமேட்டிக்கா நமக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி கொண்டு இருக்குதுன்னா நம்ம அடுத்த யோசனை வர தேவையில்லை. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், இந்த சமூகத்தில் பலவீனமானவர்கள் இருக்கிறார்களே, கஷ்டப்பட்ட ஏழைகள் இருக்கிறார்களே, கவனிப்பாராட்ட அனாதைகள் இருக்கிறார்களே, அவர்கள் உங்க ஊரில் இருப்பதனால், அவர்கள் உன் பராமரிப்பின் கீழ் இருப்பதனால், அவர்கள் உன்னுடைய பொருளாதாரத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பதனால தான் அல்லாஹ் உன்னை பணக்காரன் ஆக்கிறான் நாங்கள் அல்லாஹ்வுடைய தூதர். இன்னைக்கு நம்ம எல்லாம் என்ன சொல்றோம்னா, பாரா சவுதிக்காரன் இப்படி எல்லாம் வாழ்றான்றோம். அவன் என்ன பண்றான் தெரியுமா? ரெண்டு காரியத்தை கரெக்டா செஞ்சிருவான். நாங்கெல்லாம் அந்த பணத்துல வளர்ந்தவங்க தான். நாங்கள் தாருல் ஈமான், பாப்பா இல்லாத மதரசால படிச்சவங்க. அவன் எவத்த என்ன பொறுப்படுத்தான், எனக்கு காசை கட்டினான், அவனை படிக்கவை அப்படின்னு ஒரு அனாதையை வளர்த்தான், அவனுக்கெல்லாம் பொருளாதாரத்தை கொடுத்தான். அடுத்தது விதவைகளுக்கு என்ன செய்வான், மாசம் மாசம் ஏதாவது கொடுப்பனை கொடுப்பான். விதவைகளுக்கு கொடுத்தா அல்ல அவனை பணக்காரன் ஆக்கினான். நம்ம எல்லாம் என்ன சொல்லுவோம், அவனுக்கு என்ன வளம் இருக்குது, என்ன வளத்தை கொடுத்தவன் யாரு, அந்த ரப்பு தானே. அந்த என்ன வளத்தால அல்லாஹு தாலா அவன் ஏழைகளுக்கு உதவி தான் தொடர்ந்து அல்லாஹ் அப்படியே அவனை வைக்கிறான், அவ்வளவுதான். இதையெல்லாம் உங்களுக்கு நம்மளுக்கும் சொல்றோம். நீங்க எந்த அளவு தூரம் உங்க ஊர்ல உள்ள அனாதைகளை, விதவைகளை, ஏழைகளை பராமரித்து வருகிறீர்களோ, அடுத்த ஊருக்கு கையேந்த விடாம உன் ஊர்ல நீ அவனை கவனித்துக் கொள்கிறாயோ, அல்லாஹு தஆலா அவனுக்கு உதவி செய்யும் காலமெல்லாம் அல்லாஹ் உன் கஷ்டங்களை போக்கிக் கொண்டே இருப்பான், உன் துன்பங்களை போக்கிக் கொண்டே இருப்பான், உனக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை அல்லாஹு தஆலா பொறுப்படுத்திக் கொண்டே இருப்பான். அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள், அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு ஹதீஸை பாருங்கள், அபூதாவூதுல 2594வது செய்தி. ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள், பலவீனமானவர்களை என்னிடத்தில் காட்டுங்கள், இந்த சமூகத்தில் யாரெல்லாம் பலகீனப்படுத்தப்பட்டிருக்கிறார்களோ, ஏழைகளாக, அனாதைகளாக, விதவைகளாக, கைகால்கள் ஊனமுற்றவர்களாக யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களை என்னிடம் காட்டுங்கள். ஃபஇன்னமா, ஏன் என்று சொன்னால் அவர்களுக்கு உணவளிப்பதும் அவர்களுக்கு உதவி செய்வதும் தான் எனது பொறுப்பாக இருக்கிறது. சுபஹானல்லாஹ். யோசித்து பாருங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, யாராச்சும் ஏழைகள் வந்தா விரட்டிடாதீங்க, எனக்கிட்ட கொண்டு வாங்கன்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் வீட்டுக்கு வர்றாங்க. ஆயிஷா அம்மையார் ஒரு செய்தியை சொல்றாங்க. அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, ஒரு தாய் ரெண்டு பிள்ளைகளை வந்தாங்க, இப்படி இப்படி நான் செஞ்சேன் என்று சொல்றாங்க. சொன்னதுக்கு பின்னர் ரசூல் என்ன சொன்னாங்க தெரியுமா? யா ஆயிஷ், ஆயிஷாவே, இத்தகைனார், நீ நரக நெருப்பை பயந்து கொள். வலவு பிஷித்தி தம்ரா, ஈத்தம்பலத்தின் ஒரு பகுதியாவது தர்மம் செஞ்சு நரகத்தினை பாதுகாத்துக் கொள். அப்ப ஒரு ஏழைக்கு உணவளிப்பதனால், ஒரு கஷ்டப்பட்டவன துயரத்தை நீ நீக்குவதனால் உனக்கு நரக விடுதலை உண்டு என்ற செய்தி குர்ஆன் சொல்கிறது. அப்ப நம்மில் பலகீனப்படுத்தப்பட்டவர்கள் அவர்களை கவனிக்கும் பொறுப்பு நமக்கு இருக்கிறது. அவருடைய கஷ்டங்களை போக்குவது நமது கையில் தரப்பட்ட ஒரு அம்சமாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், மன் கான ஃபி ஹாஜதி அஹி, யார் தன் சகோதரன், முஸ்லிமான ஒரு சகோதரன், தேவையுள்ள ஒரு சகோதரனுடைய கஷ்டத்தை, துன்பத்தை, துயரத்தை இவன் முன் வந்து அவன் கஷ்டத்தை போக்கிவிட்டால், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், கானல்லாஹு ஃபி ஹாஜதிஹி, அவன் தேவையை, அவன் துயரத்தை, அவன் கஷ்டத்தை அல்லாஹ் முழுமையாக போக்கி விடுகிறான். அப்ப இதுல என்ன விளங்குதுன்னா, என்னமோ நம்ம சம்பாதித்த சொத்துன்னு பேசுறதுக்கு இடமே இல்லை. அல்லாஹ் தந்திருக்கிறான், தந்தத்திலிருந்து கொடுக்க சொல்லுகிறான். அவன் எப்படி வாசகம் பயன்படுத்துறான் தெரியுமா? யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, அன்ஃபிகு மிம்மா ரஸக்னாக்கும், உங்களுக்கு நாங்கள் தந்ததிலிருந்து நீங்கள் உதவி செய்யுங்கள். எதற்கு முன்னாடி தெரியுமா? எந்த ஒன்றுமே உங்களுக்கு உதவி செய்யாம உங்களை கைவிட்டு ஓடிவிடுமே, அந்த நாளில் நீங்கள் பாதுகாக்கப்படுவதற்கு நீங்கள் முன்கூட்டி உதவி செய்து விடுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அப்ப யோசிக்க வேண்டும், உதவி யாருக்கு செய்கிறது? யாருக்கு செய்யறது? இப்ப நம்ம சாப்பாடு போடுறோம், நம்ம அன்பளிப்பு செய்யறோம், எல்லாம் செய்யறோம்ல. நம்ம செய்யக்கூடிய இந்த உபகாரம் ரெண்டு வகைப்படும். ஒன்னும் பிரபலியத்துக்காக செய்வோம். மன் சம்மஅ சம்மஹுல்லாஹு யௌமல் கியாமா, யாரு அல்லாஹ்வால் ரசூலால் வழிகாட்டப்பட்ட இபாதாவை பிரபல்யத்துக்காக அறிமுகப்படுத்துவார்களோ அவர்களை நாளை மறுமையில் அல்லாஹ் பிரபல்யத்துக்கு அறிமுகப்படுத்தி விட்டு கைவிட்டு விடுவான். அதே சமயம் யார் ஒருத்தர் அல்லாஹ்வுடைய திருப்திக்காக வேண்டி செய்தால் அல்லாஹு தஆலா அவருக்கு கொடுக்கக்கூடிய சன்மானமே வேறு. இப்ப நம்ம எல்லாம் செய்யறோம், எல்லா உதவிகளும் செய்யறோம். இந்த உதவியில ஒரு பணக்காரனுக்கு ஒரு கிஃப்டை வாங்கி கொடுங்க. உங்களோட ஒரே ஒரு நண்பன், ஒரே பார்ட்னரு, ஒரே பிசினஸ்மேன், ஒரு பணக்காரன் ஒரு தகுதியான பணத்தோடு இருக்கிறான். அவனுக்கு எவ்வளவு காஸ்ட்லியான நீங்க வாட்சை வாங்கி கொடுத்தாலும், எவ்வளவு காஸ்ட்லியான கல்லை தூக்கி கொடுத்தாலும் அப்படி பார்த்துட்டு நல்லா இருக்கு மச்சான். அவன் சொல்ற வார்த்தை என்ன? நல்லா இருக்கு மச்சான், அவ்வளவுதான். ரெண்டாவது நாள் கேட்டா கூட நீ வாங்கி வந்து வச்சிருக்கிறே செம்ம சூப்பர்ப்பா அப்படின்னு சொல்ல மாட்டான். அதெல்லாம் முடிஞ்சிருக்காது. ஆனா அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், பசித்து வந்த ஒருத்தனுக்கு, தேவையை உணர்ந்து வந்த ஒருத்தனுக்கு, கஷ்டத்தோடு உள்ள கண்ணீரை பார்த்து துடைத்த ஒருத்தனுக்கு அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், கன்சு துனியா, இந்த உலகத்தின் பொக்கிஷம் ஒருத்தன் தன்னோடு ஒரு ஏழையை வைத்துக் கொண்டு இருப்பது நாங்கள் அல்லாஹுடைய தூதர். உலகத்திலே மிகப்பெரிய பணக்காரர் யார் தெரியுமா? எனக்கு பின்னால் யார் இருக்கா தெரியுமா? நான் 4 ஏழை இருக்குது, 3 விதவை இருக்குது, 5 அநாத பசங்க இருக்கிறாங்க, அவ்வளவு பேரை நான் வளர்த்து வரேன்னு எவன் சொல்றானோ உலகத்திலேயே மிகப்பெரிய பணக்காரன் அவன் மட்டும்தான் நாங்கள் அல்லாஹுடைய தூதர். நம்மகிட்ட எத்தனை பேர் நிற்கிறோம்? தங்கச்சிக்காரி பலகீனம், அக்காக்காரி பலகீனம், தம்பிக்காரன் பலகீனம். பக்கத்து ஊருக்கெல்லாம் ஒரு ஹிதுமத்து செய்வார், பள்ளி கட்ட காசு கொடுப்பாரு, ஃபுட்பால் கிளப்புக்கு லட்சக்கணக்கு அள்ளி கொடுப்பாரு. அவன் தம்பி கூலி தோலை செஞ்சுட்டு இருப்பான், அவனை கவனிக்க மாட்டான். நடக்குதா இல்லைங்கிற சமூகத்துல நடக்குதா இல்லையா? நடக்குதானே. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த பேருக்கும் புகழுக்கும் கொடுப்பவர்கள் அல்லாஹ்விடத்தில் எந்த விமோசனத்தையும் எதிர்பார்க்க கூடாது. ஏன்னா நீ என்னத்தை செய்தாலும் அது அனைத்தும் ரிப்பீட் பண்ணப்படும். எதை செஞ்சாலும் சரிதான், நீ ரகசியமா செஞ்சாலும் ரிப்பீட் பண்ணப்படும், பரகசியமா செஞ்சாலும் ரிப்பீட் பண்ணப்படும், இஹ்லாஸ் செஞ்சாலும் ரிப்பீட் பண்ணப்படும், அடுத்தவன் புகழன்னு செஞ்சாலும் ரிப்பீட் பண்ணப்படும். எந்த ஒன்றும் விட்டு வைக்கப்படாது. அவன் நாடி மன்னிச்சாலே தவிர எல்லாம் ரிப்பீட் பண்ணப்படும். அந்த ரிப்பீட் எப்படி வரும் தெரியுமா? ஒன்னும் விமோசனமா வரும், இல்லாட்டி 4 பேர் ஒண்ணு நல்லா பேசணும்னு எதிர்பார்த்து அது கிடைச்சாச்சு போயா நரகத்துக்குன்றுவான் அல்லாஹ் தஆலா. அப்ப அதனால பாருங்க, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒருத்தனிடத்தில் பலவீனமானவர்கள் இருப்பது மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். ஏனென்று சொன்னால், நீ ஒரு டொஃபியை வாங்கி கொடுத்தாலும், ஒரு சோத்து பார்சலை வாங்கி கொடுத்தாலும், ஒரு நேரத்துக்கு மருந்துக்கு அவனுக்கு காசு கொடுத்தாலும், உள்ளத்தால யாரோ இவன் கஷ்டத்தை நீ போக்காட்டி அவனுக்கு செய்யறதுல பிரயோஜனம் இல்லை, அல்லாஹ் அவனுக்கு கஷ்டத்தை போக்குன்னு கேட்பான். இறைவன் அந்த துவாவை உடனடியாக ஏற்றுக்கொள்வான். அது நான் சொல்லவில்லை, அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள். ஹதீஸை பாருங்கள், புகாரில் வரக்கூடிய ஹதீஸ், புகாரியில் 4918வது ஹதீஸ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அலா உக்பிருக்கும், உங்களுக்கு நான் ஒரு செய்தியை சொல்லி தரட்டுமா? பி அஹ்லில் ஜன்னah, சுவர்க்கவாதிகளுடைய செய்தியை சொல்லட்டுமா? குல்லு லஈஃபின், எல்லா பலவீனமானவர்களும், எல்லா அன்பான பாசத்தால மனசு நோகாமல் நடந்து பேசக்கூடிய மக்கள், இவர்களை பொறுத்த வரைக்கும் லவ் அவர்கள் எப்படி இருந்தால் அல்லாஹ் மீது சத்தியமிட்டு அல்லாஹ் உனக்கு இதை தருவான் என்று சொன்னால் அந்த சத்தியத்தை அல்லாஹ் நிறைவேற்றி ஆகுவான் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நன்றாக புரிந்து கொள்ளுங்க. உங்களுக்கு துவா பரக்கத்து வேணுமா? அந்த அவுலியா கிட்ட போ, இந்த அவுலியா கிட்ட போ, அந்த கபூர்ட்ட போன்னு நான் சொல்ல மாட்டேன். போனா நரகத்துக்கு தான் போவேன். அந்த அவுலியா கிட்ட போனா இந்த பரக்கத்து இருக்கு, அந்த ஜெயிலானிக்கு போனா இந்த இருக்கு, அந்த கெச்சிமலைக்கு போனா இருக்கு, நான் அப்படி சொல்ல மாட்டேன். அதெல்லாம் நிச்சயமாக உன்னை சுவர்க்கத்துக்கு கொண்டு போகாது. உன் பக்கத்து வீட்டுக்காரன் அழுக கண்ணீரோடு இருந்தால் அவன் கண்ணீரை தொட, அந்த தொடைத்த கண்ணீர் கைக்குட்டை உன்னை சுவர்க்கத்துக்கு அழைத்து செல்லும். காரணம் அவன் உனக்காக கேட்கும் துஆ. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ஒரு மூமியுடைய கஷ்டத்தை ஒரு மனிதன் நீக்கி விடுவானாக இருந்தால் நாளை மறுமையில் கஷ்டங்களில் உள்ள அந்த மனிதனுடைய கஷ்டங்களை அல்லாஹ் நீக்கி விடுவான் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சில நேரத்துல நம்ம எவ்வளவு பெரிய கெட்டவனாக இருந்தாலும் அந்த நல்ல அடுத்தவனுக்கு சில நல்ல காரியத்தால நம்ம சுவர்க்கவாதி ஆகிடுவோம். நபி அவர்கள் சொல்கிறார்கள், விபச்சாரம் செய்தது ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ ரொம்ப தூரம் நடந்துட்டு போறான். போற நேரத்துல ரொம்ப தண்ணி தான் வருது அவனுக்கு. கிணற்றுக்குள்ள இறங்கி தண்ணியை குடிக்கிறான். குடிச்சிட்டு மேல வர்றான். ஒரு நாய் நாக்க வெளியே போட்டு தண்ணியை அப்படியே ஈரத்தை மணல நக்குது. இவன் பார்த்தான், நமக்கு மாத்திரம் அதுக்கும் அப்படின்னு இறங்கி அதுக்கு தண்ணி பறக்கிறான். கொடுத்தது என்ன? தண்ணி மட்டும்தான். செஞ்சது என்ன? சமூக துரோகம், இறை கட்டளைக்கு மாறுபாடு. விபச்சாரம் செஞ்சவனு கல்ல வச்சு கொல்லணும், அல்ல 100 கசையை அடிக்கணும். அப்படின்னு செய்யாம பிடிவாதத்துல இருந்தா நாளை மறுமை நரகம் கட்டாயம். ஆனா அவன் செய்த அந்த செயலை பாருங்க. அந்த பலகீனமான நாய்க்கு தண்ணீர் கொடுத்தான் பாருங்க. அந்த நாய்க்கு தண்ணீர் கொடுத்ததுனால அல்லாஹ் அவன் சகல பாவத்தை மன்னிச்சு விட்டான். யோசிச்சு பாருங்களேன், சகல பாவத்தை ரப்பல் ஆலமீன் மன்னிச்சுட்டான். அதே மாதிரி சுவர்க்கமா நரகமா இந்த தடுமாற்றத்தோட ஒரு மனிதன், அவனுக்கு தெரியும் நான் நரகவாதின்னு போட்டு. ஆனா மலக்கு கேட்கிறாரு, ஏதாவது நல்லது செய்தா சொல்லு அப்படின்றாரு. யோசித்து பார்த்தாரு, ஒன்னும் மண்டையில ஓடல. அப்படின்னு கிடையாது பண்றாரு. இல்லப்பா கொஞ்சம் யோசிச்சு பாரு. அப்பதான் சொல்றாரு, நான் ஒரு பணக்காரன், கேட்கறவங்களுக்கு காசை தூக்கி தூக்கி கொடுப்பேன். வசூல் பண்ண போற நேரத்துல அப்படியே பார்ப்பேன், யாருக்காச்சும் கஷ்டமா என்னுடைய கணக்காளன் என்ன அக்கௌண்ட் பார்த்து என்ன சொல்லுவோம் தெரியுமா? ஏப்பா இவனை பார்க்க ரொம்ப கஷ்டமா இருக்குது, பரிதாபமா இருக்குது, இவனால கடனை திருப்பி தர முடியாது, அந்த கடனை நீ தள்ளுபடி செஞ்சிரு, அல்லாஹ் போதுமானவன்றுவான். அந்த ஒரு வார்த்தை அல்லாஹு தாலா எடுத்து எனது கஷ்டப்பட்ட அடியானுடைய கஷ்டத்தை போக்கிய ஒன்னை சகல பாவத்தை மன்னித்து நான் சுவர்க்கம் அனுப்புகிறேன். பாத்தீங்களா? கஷ்டப்பட்டவனுடைய கஷ்டத்தை போக்கினால் படைத்த ரப்புல் ஆலமீன் சுவர்க்கத்தை தருகிறான்.
அப்ப எனவே பலவீனமானவர்களை பார்த்து ஏளனப்படாதீர்கள். அல்லாஹ் உங்கள்கிட்ட அனுப்பியிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் அவர்கள். உன் தந்தையாக இருக்கலாம், உன் தாயாக இருக்கலாம், உன் அண்ணனாக இருக்கலாம், உன் தம்பியாக இருக்கலாம், யாராக இருந்தாலும், உன் பக்கத்து வீட்டுக்காரனாக கூட இருக்கலாம், உன் கிராமத்து மக்களாக கூட இருக்கலாம். யாரெல்லாம் பலவீனமாக இருக்கிறார்களோ அவர்களை அடையாளம் கண்டு கொள்ளுங்கள். இது அல்லாஹ் உங்களுக்கு தந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பொறுப்பு, மிகப்பெரிய ஒரு உலகத்துக்கு மறுமை தரக்கூடிய சொத்து. எனவே அதில் நீங்கள் கவனமாக இருந்து கொள்ளுங்கள் என்ற செய்தியை அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள். அது மட்டுமல்ல, அல்லாஹ் சுவர்க்கத்துக்கு உன்னை அனுப்புவதற்கு சில சோதனைகளை அல்லாஹ் செய்கிறான். முஸ்லிமில் 2569வது ஹதீஸ் அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள். ஹதீஸுல் குதுசி பாருங்க. இன்னல்லாஹ அஸ்ஸ வஜல் யௌமல் கியாமா யகூல் யௌமல் கியாமா யப்ன ஆதம். அல்லாஹ் தஆலா நாளை மறுமையில் ஆதமுடைய மகன்களை நம்மள கூப்பிடலாம் விசாரித்து சோதனை செய்வான். அப்ப அல்லாஹ் கேட்பான், என்ன தெரியுமா? மகிழ்த்து, நான் சுகம் இல்லாம இருந்தேன், ஏன் என்ன நீ சுகம் விசாரிக்க வரலன்னு கேட்பான். அல்லாஹ் கேட்பான், நான் சிக்கன்குனியால பாதிக்கப்பட்டிருந்தேனப்பா, நான் டெங்குன்னு உனக்கு மெசேஜ் கிடைக்கலையா? எனக்கு கேன்சர் உனக்கு மெசேஜ் கிடைக்கலையா? எனக்கு அந்த நோய் இந்த நோய் உனக்கு மெசேஜ் கிடைக்கலையா? நீ ஏன் என்ன பார்க்க வரல? யாரோ நீ தானே நோயை கொடுக்குறவன், ஒண்ணு நான் எப்படி விசாரிக்க வர்றது என்று இவர் மாறு மாறு கேள்வி கேட்பாரு. என்னமோ வித்துவாண்ட கேள்வி மாதிரி கேட்பாரு. அல்லாஹ் சொல்லுவான், இந்த நேரத்துல இந்த ஒரு மனிதன் அவனுடைய நோயை சொல்லி உனக்கு மெசேஜ் வந்துச்சா இல்லையா? நீ கண்டா மச்சான் வந்து உசுர விடுற மாதிரி பேசுற, அவன் ஹாஸ்பிட்டல்ல கிடக்கிறான் உடனே போனா பில்லு போய் திரும்ப நினைச்சு நீ போகாம நின்றல, அவன் மெசேஜ் கிடைச்சிச்சா இல்லையா? ஆமா கிடைச்சி. ஏன்னா பொய் சொல்ல முடியாதுல்ல, பொய் சொல்ல முடியாதுல்ல, எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா ஓடிட்டு இருக்கும். டேட்ல இருந்து டைம் எல்லாம் ஓடிக்கொண்டிருக்கும் பக்கத்துல, அவன் பொய் சொல்ல முடியாது. அல்லாஹு தாலா சொல்லுவான், அவனை நீ சந்தித்திருந்தால் என் திருப்தி உனக்கு கிடைச்சிருக்கும், என்ன ரிதா உனக்கு கிடைச்சிருக்கும். யோசித்து பாருங்கள் உறவுகளே. அப்ப ஒரு நோயாளி என்பவன் பலகீனமானவன். அந்த பலகீனமானவன் நீ சந்தித்தால் கூட அல்லாஹு தாலா உனக்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை வச்சிருக்கிறானே, ஏன் இதை நாங்கள் கவனிக்க மாட்டோம்? எனவே நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், பலகீனப்படுத்தப்பட்டவர்களை நீங்கள் கவனிப்பது எவ்வளவு பெரிய சிறப்பு தெரியுமா? அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள், அனவ காஃபில் யத்தீம், இந்த அனாதைகள், பாப்பா இல்லாத பிள்ளைங்களை பராமரிக்கிற அனாதைகள் இருக்கிறாங்க இல்லையா, இந்த அனாதைகளும் நானும் நாளை மறுமை சுவர்க்கத்தில் இந்த மாதிரி இருப்போம். ரசூல் ரெண்டு பேரும் விரித்து காட்டவில்லை, சேர்த்து காட்டினாங்க.
உங்களுடைய வசதிக்கும் உங்களுடைய பொருளாதாரத்துக்கும் ஒரு அனாதையுடைய கல்விக்காக நீங்கள் அவனை பராமரித்தால் சுவர்க்கம் வாஜிப் என்று அல்லாஹ்வுடைய விரலை காட்டி சொன்னார்கள். உங்களோட அமலால் உங்களுக்கு சுவர்க்கம் போக முடியாது, அதுக்கு ரிலா தேவை, அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தம் தேவை. ஆனா ஒரு அனாதையை பராமரிப்பது இறை திருப்தியை ஆட்டோமேட்டிக்கா கொண்டு வந்துவிடும், ஆட்டோமேட்டிக்கா தருன்றாங்க அல்லாஹ்வுடைய தூதர். மேலும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீ இரவு முழுக்க நின்று வணங்கு, பகல் முழுக்க நோன்பு பிடி, நீ வாளேந்தி உன் உயிரை தியாகம் செய், ஜிஹாத் செய். இந்த மூன்று நன்மையையும் ஒரே ஒன் சொட்ல உனக்கு வேணுமா? ஒரு விதவைக்குரிய வாழ்வை கொடு, அந்த விதவைக்குரிய பொருளாதார உதவியை செய், உனது மிஸ்கீனாக இருக்கக்கூடிய பொருளாதாரத்தில் பின்தங்கிய நிலையில் இருக்கக்கூடியவனை கவனித்துக்கொள். பகல் முழுவதும் நோன்பு பிடித்து இரவு முழுவதும் நின்று வணங்கி ஜிஹாதில் உயிர் தியாகம் செய்யும் ஒரு முஜாஹிதுடைய நன்மையை ரப்புல் ஆலமீன் பலவீனப்படுத்தப்பட்ட மக்களுக்கு செய்வதனூடாக தருகிறான் என்றார்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இவ்வளவு பெரிய பொக்கிஷம் தான் ஒரு விதவை, இவ்வளவு பெரிய பொக்கிஷம் தான் ஒரு அனாதை, இவ்வளவு பெரிய ஒரு பொக்கிஷம் தான் ஒரு மிஸ்கின். அவனுக்கு உணவளித்தல், அவனை பராமரித்தல், அவன் நோய்க்கு நிவாரணத்துக்கான உதவிகளை செய்தால் ரப்புல் ஆலமீனுடைய உதவி நேரடியாக அவனுக்கு வரும், சந்தேகம் கிடையாது, சந்தேகம் கிடையாது. அதனால அன்பார்ந்த இஸ்லாமிய உறவுகளே, பணக்கார, அதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே, வலிமாவில மிக மோசமான வலிமா பணக்காரன் மட்டும் கூப்பிட்டு சாப்பாடு போடுவது, வலிமாவில சிறந்தது ஏழைகளுக்கு உணவளிப்பது. அவ எனவே உன் சாப்பாட்டுல ஒரு ஏழையை சேர்த்துக்கன்னு சொல்லக்கூடிய மார்க்கம் இஸ்லாம். பக்கத்து வீட்டுக்காரனை கவனித்துக் கொண்டு உன் சாப்பாட்டுல கவனிச்சு சொல்லக்கூடிய மார்க்கம் இஸ்லாம். அப்ப நோயாளி மாதிரி எல்லாம் கேள்வி கேட்பான், ஆடை இல்லாத மாதிரி கேள்வி கேட்பான், பசியோடு உள்ளவன மாதிரி கேள்வி கேட்பான். கேள்வி கேட்டு யாராச்சும் உன்னுடைய கையேந்தி வந்து அவனுக்கு கொடுத்தால் என் திருப்பொருத்தத்தை அடைந்திருப்பாய் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறானே. எனவே அந்த அடிப்படையில் பலவீனப்படுத்தப்பட்ட மக்கள் நம்ம மத்தியில இருந்தா அவர்களுடைய கஷ்டங்களை தன் கஷ்டமாக ஏற்றுக்கொள்ளுங்க, அவங்களுடைய தேவைகளை தன் தேவையாக ஏற்றுக்கொள்ளுங்க. உன்னை மட்டும் கடைசியா சொல்றேன், புரிஞ்சுக்கங்க உறவுகளே. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இன்னமல் அஅமாலு பில் ஹவாத்திம், இன்னமல் அஅமாலு பில் ஹவாத்திம். நீ இறுதியாக செய்யற செயல் தான் உனக்கு சுவர்க்கத்தை நரகத்தையும் டிசைட் பண்ணும் என்றாங்க அல்லாஹ்வுடைய தூதர். எனவே யாரோ என் கடைசி செயலாக ஒரு அனாதைக்கு, ஒரு விதவைக்கு, ஒரு ஏழைக்கு, ஒரு கஷ்டப்பட்டவனுக்கு, ஒரு நோயாளிக்கு உதவி செய்யக்கூடிய நிலையில் என் உயிரை கைப்பற்றுவாயாக. ஹாதா இல்மி வல் இல்மு இன்தல்லாஹ் வஸ்தக்ஃபிரூஹு இன்னஹு வல் கஃபூருர் ரஹீம். பேரன்புமிகு அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நறுமை சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ்விடத்தில் அதிகமாக ஒரு துஆவை கேட்பார்கள். இந்த செய்தி முஸ்னது அபி ஷைபாவில் வரக்கூடிய ஹதீஸ், நசாயில வரக்கூடிய ஹதீஸ், இப்னு மாஜா அஹ்மதுல வருகிறது. இமாம் ஷுஐப் அர்னாவுத் அவர்கள் இந்த செய்தியை வந்து இஸ்னாது கவி என்ற இடத்துல சஹீஹானது அப்படின்றாங்க. என்ன அப்படின்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ்வுடைய இருகரம் ஏந்தி, அல்லாஹும்ம இறைவா, இன்னி உஹர்ரிஜுகல் ஹக்கல், என்னுடைய பொருளாதாரத்தை நீ என்ன பண்ணிரு, லஐஃபைன், இரண்டு பலவீனமானவர்களுக்கு கொடுப்பதற்கு வெளியாக்கி விடு. ஏன்னா பொருளாதாரம் யாருக்கெல்லாம் போகணும் தெரியுமா? இரண்டே ரெண்டு சமூகத்துக்கு போய் சேரணும். அதுல ஒன்று யாருன்னால் யத்தீம், தந்தை இல்லாமல் பொருளாதாரம் இல்லாமல் ரோடு ரோடாக அலைகிறார்களே, இந்த யத்தீம்களுக்கு, வாப்பா அம்மா இல்லாத யத்தீம்களுக்கு சென்றடையக்கூடிய பொருளாதாரமாகவும், வல் மர்ஆ, விதவையான பெண்களுக்கு, கவனிப்பாரற்ற பெண்களுக்கு என் பொருளாதாரத்தை கொண்டு சேர்த்து விடு யா அல்லாஹ் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்வார்கள். யோசிச்சு பாருங்க, அல்லாஹ்வுடைய தூதர் யா அல்லாஹ் என் பொருளாதாரத்தில் சொந்தம் கொண்டாடுவதாக இருந்தால் என் மனைவி மக்களை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லவில்லை, என் பொருளாதாரத்திலிருந்து, ஏன்னா அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வராத சொத்து போய் சேர்ந்துரும். மனைவிக்கு, பிள்ளைங்களுக்கு, தந்தைக்கு, தாய்க்கெல்லாம் என்ன பொருளாதாரத்துல வராசத்துல உரிமை உண்டு. ஆனா எந்த அனாதைக்கு வராசத்துல உரிமை இருக்குது? எந்த விதவைக்கு வராசத்துல உரிமை இருக்குது? இல்ல இல்ல. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யா அல்லாஹ் என்னுடைய பொருளாதாரத்துல இருந்து இரண்டு சாராருக்கு வெளிப்படுத்துரு. அதுல ஒரு சாரார் யார் என்றால் கவனிப்பாரட்டி இருக்கிறார்களே அனாதைகள், இவர்களுக்கு கொண்டு சேர்த்து விடு. அதே போன்று கண்ணீரோடும் கவலையோடும் பிள்ளைகளை வைத்துக் கொண்டு என்ன செய்வேன் என்று பரிதாபத்தோடு இருக்கிறார்களே விதவைகள், அவர்களுக்கு கொண்டு சேர்த்து ரஹ்மானே என்று நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்தார்கள் என்பதை.